வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயியின் நூற்றாவது பிறந்த தினத்தையொட்டி மத்திய பிரதேச மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். ஆட்சி நிர்வாகத்தை எளிமைப்படுத்த ஏதுவாக பயன்பாட்டில் இல்லாத சட்டங்கள் திரும்பப் பெறப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழகம் முன்மாதிரியாக திகழ்கிறது என்று அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று பதினைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயியின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி மத்திய பிரதேச மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். கஜுராஹோ என்ற இடத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நாட்டின் முதலாவது நதிகள் இணைப்பு திட்டமான கென் பெத்வா இணைப்பு தேசிய திட்டத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். இதன் மூலம் மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லட்சக்கணக்கான விவசாய குடும்பங்கள் பயன்பெறுவதுடன் பல்வேறு மாவட்டங்களில் விவசாயப் பணிகளும் அதிகரிக்கும். இது தவிர அந்த பகுதியில் குடிநீர் தேவைகளும் நிறைவேற்றப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நிகழ்ச்சியில் வாஜ்பேயின் நூற்றாண்டு பிறந்த தினத்தை குறிக்கும் வகையில் நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தை திரு நரேந்திர மோடி வெளியிடுகிறார். கிராமப்புறங்களில் நல்லாட்சியை வழங்கும் வகையில் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று பஞ்சாயத்து புதிய கட்டிடங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டவுள்ளார். ஆட்சி நிர்வாகத்தை எளிமைப்படுத்த ஏதுவாக பயன்பாட்டில் இல்லாத சட்டங்கள் திரும்பப் பெறப்பட்டிருப்பதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நல்லாட்சி தினத்தையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்தங்களை அவர் பட்டியலிட்டார். வெளிப்படைத்தன்மை, புதுமை கண்டுபிடிப்புகள், மக்களை மையப்படுத்தும் வகையிலான கொள்கைகள் ஆகியவற்றுக்கு அரசு உறுதிபூண்டிருப்பதாக அவர் கூறினார். இதன் மூலம் நாட்டில் ஆட்சி நிர்வாகம் மறுசீரமைக்கப்பட்டிருப்பதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார். நாடு முழுவதும் வளர்ச்சிக்கான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தவுள்ள நூற்று பன்னிரண்டு மாவட்டங்களில் ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பூபதி ராஜு சீனிவாச வர்மா தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், ஜல்ஜீவன் திட்டம், வேளாண்மை, கூட்டுறவு, மருத்துவம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் மூலம் நிறைவேற்றப்பட்டு வரும் பணிகளை ஆய்வு செய்ததாக கூறினார். புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழும் ராமேஸ்வரத்தில் கூடுதல் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும், இம்மாவட்டத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும் அவர் கூறினார். பாம்பன் ரயில்வே பாலத்தை ரயில்வே அமைச்சர் விரைவில் பார்வையிட உள்ளதாகவும், அடுத்த மாதம் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த பாலத்தை திறந்து வைப்பார் என்றும் திரு பூபதி ராஜு சீனிவாச வர்மா தெரிவித்தார்.
இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களையொட்டி சென்னை உள்ளிட்ட அனைத்து நகரங்களிலும் உள்ள தேவாலயங்கள் அலங்கரிக்கப்பட்டு வண்ண விளக்குகளால் ஜொலிக்கின்றன. நள்ளிரவில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். வாட்டிகன் நகரில் போப்பாண்டவர் பிரான்சிஸ் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை நடத்தினார். தமிழகத்தின் பல்வேறு நகரங்களிலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சென்னை சாந்தோம் தேவாலயம், பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி மாதா ஆலயம், எழும்பூர் பாரிமுனை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. தூத்துக்குடியில் உள்ள புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் நடைபெற்ற நள்ளிரவு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்றனர். பாளையங்கோட்டை தூய சவேரியார் பேராலயம், கத்தீட்ரல் பேராலயம் உள்ளிட்ட நெல்லை மாவட்டத்தின் அனைத்து தேவாலயங்களிலும், தென்காசி தூய மைக்கேல் தேவாலயம் உள்ளிட்ட தேவாலயங்களிலும் நள்ளிரவு பிரார்த்தனைகள் விமரிசையாக நடைபெற்றன. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த ஆண்டு சிறப்பு பிரார்த்தனை அங்குள்ள அதிகாலை விண்மீன் தேவாலயத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஆசீர்வாத ஜெபம், மறைவுரை, சிறப்பு ஜெபம் செய்யப்பட்டது. வேளாங்கண்ணி பேராலய பகுதிகள் அனைத்தும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு கண்களை கவரும் வகையில் அமைந்திருந்தது. இதையொட்டி வேளாங்கண்ணி பேராலயத்தில் இன்று தமிழ், கொங்கனி, ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு திருப்பலி நடைபெறுகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழகம் முன்மாதிரியாக திகழ்கிறது என்று மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் முப்பத்து மூன்று லட்சத்து நாற்பத்தோராயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கி அவர் பேசினார். நாடு முழுவதும் இரண்டு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளதாகவும், தமிழகத்தில் மட்டும் ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் பேர் உள்ளதாகவும் அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை வழங்குதல், அவர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை, இலவச பேருந்து பயண அட்டை உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்குவதில் தமிழக அரசு சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக திரு தாமோ அன்பரசன் தெரிவித்தார்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமையவுள்ள இடத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசு உத்தரவிட்டிருப்பதற்கு பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான அனுமதி ஆணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறும் பல்லுயிர் பெருக்கம் தொடர்பாக புவியியல் ஆய்வுக்குழு சோதனை மேற்கொள்ளும் என்றும் மத்திய அரசு நேற்று அறிவித்தது. இதற்கு நன்றி தெரிவித்து திரு அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டிக்கு தமிழக பிஜேபி சார்பிலும் மதுரை மாவட்ட மக்கள் சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இருவரிச் செய்திகள். ஆப்கானிஸ்தானில் ஜலாலாபாத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அலுவலகத்தில் ஆயுதம் தாங்கிய நபர்கள் நடத்திய தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார், மூன்று பேர் காயமடைந்தனர். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரின் அமெரிக்க பயணத்தை ஒட்டி அந்நாட்டு அதிகாரிகளை வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி நேற்று சந்தித்து ஆலோசனை நடத்தினார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இரண்டு நாள் பயணமாக இன்று தெலங்கானா செல்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கேலோ இந்தியா பயிற்சி மைய கபடி பயிற்றுநர் தேர்வு செய்யப்பட உள்ளதால் சர்வதேச மற்றும் தேசிய அளவில் பதக்கம் வென்ற வீரர் வீராங்கனைகள் வரும் நான்காம் தேதிக்குள் தங்களின் சுய விவரங்களை அனுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இருபத்தாறு பேர் கொண்ட இரண்டாவது வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் சர்வதேச குறும்பட விழா நாளை மறுநாள் தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தலைமை அஞ்சலகம் சார்பில் அதிராமப்பட்டினத்தில் நடைபெற்ற ஆதார் சிறப்பு முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். பண்டிகை காலத்தை முன்னிட்டு பல்வேறு ஐஸ்கிரீம் வகைகளை வரும் முப்பத்தோராம் தேதி வரை சிறப்பு தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படும் என்று ஆவின் நிறுவனம் அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று பதினைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஐம்பத்தெட்டு ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி நாற்பத்தாறு புள்ளி இரண்டு ஓவரில் இருநூற்று நாற்பத்து மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்த வெற்றியைத் தொடர்ந்து மூன்று போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா வென்றுள்ளது. மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி நாளை மறுநாள் வதோதராவில் நடைபெறுகிறது. ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பர்வ் சௌத்ரி இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளார். தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் தொன்னூற்றாறு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கங்களை கைப்பற்றினார். இதன் மூலம் இந்தியா மூன்று தங்கம், நான்கு வெள்ளி, ஐந்து வெண்கலம் என மொத்தம் பனிரண்டு பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயியின் நூற்றாண்டு பிறந்த தினத்தையொட்டி மத்திய பிரதேச மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். ஆட்சி நிர்வாகத்தை எளிமைப்படுத்த ஏதுவாக பயன்பாட்டில் இல்லாத சட்டங்கள் திரும்பப் பெறப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழகம் முன்மாதிரியாக திகழ்கிறது என்று அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார்.
வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று பதினைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.